வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து முருக பக்தர்களுக்காக என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் குருவாக ஏற்றுக்கொள்வோமா ஏற்றுக்கொள்ளலாமா என நினைப்பவர்களுக்கும் மிக மிக பயனுள்ள ஒரு பதிவு தாங்க இந்த வீடியோ. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் நினைத்த அனைத்து காரியமும் தடையில்லாமல் முருகன் அருளால் மிகச் சிறப்பாக நடைபெற தினமும் மூன்று முறை இந்த ம முருகனை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை, திருமந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். சொல்ல முடியாதவர்கள் கேளுங்கள். கேட்பதோடு மட்டும் இல்லாமல் சொல்வதோடு மட்டும் நாம் சொல்லும் திருமந்திரத்தின் முழு விளக்கம் தெரிந்து சொல்லும்போது இன்னும் மன திருப்தியாகவும் ஆத்மார்த்தமாகவும் நாம் சொல்ல முடியும். முருகப்பெருமானின் இந்த திருமந்திரத்தை குருவாக ஏற்றுக்கொண்டு, யார் எனக்கு குரு என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கும் அவரே குருவாக இருப்பார். அதை தெரிந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். மிக மிக அற்புதமாக அவனின் திருவடியை நாம் அடைய முடியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ம திருமந்திரத்தோட விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போது எனக்கு தெரிந்த அளவு, என்னால் முடிந்த அளவு எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு சொல்லுவதை என் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். முருகனின் திருவடி சரணம். உருவாய் அருவாய், உருவாகும் உருவம் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும், உளதாய் இலதாய் உள்ள பொருளாகவும் காண முடியாத பொருளாகவும், மறுவாய் மலராய் நறுமணமாகவும் அந்த நறுமணம் உடைய மலராகவும், மணியாய் ஒளியாய் ரத்தினமாகவும் அந்த ரத்தினத்தில் வீசக்கூடிய மிக பிரகாசமான ஒளியாகவும், கருவாய் உயிராய் உயிர் இடம்பெறும் கருவாகவும் உடலாகவும், கதியாய் விதியாய் உயிராகவும் நற்கதியான புகலிடம் புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கி செல் செலுத்தும் விதியாகவும் இருக்கும் முருகா குருமூர்த்தியே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஐயா குருமூர்த்தியாக எழுந்தருளி அடியேனுக்கு அருள் புரிவீராக குகமூர்த்தியே. ஓம் சரவணபவா சண்முகா சரணம். நம்ம வந்து அவரை இப்படித்தான் அந்த வரிகளில் கொடுத்துருக்க திருமந்திரத்துக்கான அர்த்தம் இப்படித்தான் நம்ம வந்து அவரை போற்றி துதிக்கின்றோம். உருவமில் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காண முடியாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணமுடைய மலராகவும் ரத்தினமாகவும் அதன் ஒளியாகவும் வீசக்கூடிய, நம் உயிர் இடம்பெற இடம்பெறக்கூடிய கருவாகவும் அதன் உடலாகவும், உயிர் நற்கதியாக புகலிடம் சேரக்கூடிய கதியாகவும் அதை நோக்கி செலுத்தும் விதியாகவும் இருக்கும் முருகனை ஐயா குருவாக வந்து எனக்கு எழுந்தருள்வீர் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாங்க. ஓம் சரவணபவா.